வருகிற பதினைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் ஆயிரம் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டை தொழிலாளர் காலனியில் இன்று நடைபெற்ற மருத்துவ முகாமை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை தயார் நிலையில் உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு பேரை சென்றடைந்திருக்கிறது. வீடுகளுக்கு தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கிற இந்த மகத்தான திட்டம் உலக அளவில் புகழ்பெற்ற திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் நேற்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பதிவில் அறிவித்திருப்பதைப் போல ஐநா சபை, ஐநா நாடுகள் அமைப்பு இன்றைக்கு மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற இந்த அமைப்பிற்கு United Nation Interagency Task Force Award என்கின்ற ஒரு விருதை அறிவித்திருக்கிறார்கள். உலக நாடுகள் உற்று நோக்குகிற வகையில் மக்களை தேடி மருத்துவ திட்டம் சிறப்புற செயல்படுத்தியமைக்கு ஐநா சபை பாராட்டுக்களை தெரிவித்து விருது அறிவித்திருக்கிறது. குறிப்பாக பருவமழை என்கின்ற போது மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் இன்றைக்கு தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த டெங்கு பாதிப்புகள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் இருக்கிறது. இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் டெங்குவினால் இறப்பு என்று எடுத்துக்கொண்டால் ஒரு அதிகபட்சமான இறப்பு ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் அறுபத்தி ஆறும் ரெண்டாயிரத்தி பதினேழில் அறுபத்தி ஐந்து இறப்புகள் இருந்தது. கடந்த மூன்று ஆண்டுகளாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மக்கள் நல்வாழ்வுத்துறை மேற்கொண்ட பல்வேறு சிறப்புக்குரிய நடவடிக்கைகளின் காரணமாக இந்த இறப்புகள் என்பது படிப்படியாக குறைந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த ஓராண்டு முழுவதும் அரசின் சார்பிலும் பல்வேறு தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் மருத்துவமனைகளிலும் கூட டெங்கு காய்ச்சல் பாதிப்பு உள்ளவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகளை கண்காணித்து சிறப்பாக இந்த பணிகள் மேற்கொண்டு வருகிற சூழலில் ஏழு இறப்புகள் இதுவரை பதிவாகி இருக்கிறது.